ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து மனோகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது வேற யாருடைய வேலை இருக்காது, அந்த மித்ராவும் சுதாகர் தான் ஏதோ திட்டம் போட்டு நம்மளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே பாட்டியும் சொல்கிறாங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லாவே தெரியுமே, அவங்களுக்கு நம்ம இந்த வீட்டை விட்டே போகணும், அதுக்காக நம்ம மேலே எவ்வளோ நாளும் பழி சுமத்துவாங்க. அன்னைக்கு எப்போ வந்து ஆதித்யாவை அவள் ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சாலோ அப்பவுமே வந்து அவள் எந்த எல்லைக்குனாலும் போவான்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்ணுறதுக்கா அப்படிங்கும்போது நம்ம பாண்டியனை போய் உடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் அவங்க மனமும் வந்து பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை ரூபா கொடுத்து நான் பட்டதெல்லாம் போகிறோம், அதனால திரும்பவும் நான் ரூபாலாம் தரமாட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க சார், நாங்கள் ஒன்றும் உங்ககிட்ட ரூபா கேட்கறதுக்காகலாம் வரல, ஏற்கனவே வந்து நாங்கள் உங்ககிட்ட ரூபாயை கொடுத்துட்டோன்னு சொன்னீங்களா, நாங்கள் உங்களுக்கு கொடுக்கலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ரூபா கொடுக்காம நான் எதுக்காக கொடுத்துதான் சொல்ல போறேன், சும்மா இந்த மாதிரிலாம் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்க ரூபா கொடுத்தாச்சு, என்கிட்ட வந்து செட்டில்மெண்ட் பண்ணி முட்டாச்சுது, இதுக்கு மேலே நம்மளுக்குள்ள எந்த டீலும் கிடையாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்களால் அங்கே தேவையில்லாமல் ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது, அதனால சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே பணத்தை கொடுக்கலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், யாரோ திட்டம் மட்டும் தான் அது பண்ணியிருக்கிறாங்க, தயவு செய்து சொல்லுங்க அப்படிங்கும்போது, என்ன பாரதி இங்கே வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறியா இல்லையான்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ மனம் உழைச்சிட்டு வெளியே வந்துருந்தாங்க. அப்போ வந்து பாரதி மனமும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, இவர் வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு இருக்கும்போதே அப்போ வந்து பார்த்தோம்னா பாண்டியனோட அவங்க ஒய்ஃபும் அவங்க பொண்ணு வந்து கோயிலுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது பாண்டியனோட பொண்ணு கையில வந்து பலூன் வச்சிருக்கிறாங்க. அந்த பலூன் பறந்து போகவும் உடனே வந்து ஐயோ பலூன் பறந்து போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அதை எடுக்கிறதுக்காக வரும்போது அப்போ வந்து பாண்டியனோட ஒய்ஃப் வந்து தடுக்கிறாங்க, நீ போகாத போகாதன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு வந்து எடுக்கிறதுக்காக வரவும் அப்போ எதிர்க்க கார் வந்துருது. கார் வந்ததுமே அந்த பொண்ணை வந்து இடிச்சிருந்தாங்க. அதில் அந்த பொண்ணு அப்படியே வந்து கீழே விழுந்துடவும் பாண்டியனோட ஒய்ஃப் அந்த பொண்ணை இப்படி நம்ம ஐயோ நம்ம பொண்ணு இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே வந்து கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாரதியும் மனம் ஓடோடி வராங்க. ஐயோ மனம் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த குழந்தையும் பாண்டியனோட ஒய்ஃபையும் வந்து உங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கவும் அப்போ பாண்டியன் இந்த இதை கேள்விப்பட்டதுமே அவங்க ஓடோடி வராங்க. ஐயோ என் பொண்ணுக்கும் என் பொண்டாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலறி துடிச்சு வரவும் அப்போ டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஒன்றும் கவலை இல்லை, கரெக்டான நேரத்தில் வந்து உங்கள் பொண்ணை வந்து அட்மிட் பண்ணனால எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிச்சுது, கொஞ்சம் நேரம் இருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, இப்போ உங்கள் குழந்தையும் உங்கள் ஒய்ஃப் வந்து சேஃபாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கவும் உங்களுக்கு ரொம்பவே நன்றி டாக்டர் அப்படிங்கிறாங்க. உங்களோட நன்றியை எனக்கு சொல்லாதீங்க, கரெக்டான நேரத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துருக்காங்க பாருங்க, அந்த லேடிக்கு போய் நீங்கள் நன்றி சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ அவங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து பாரதியும் அவங்க மனமும் உட்கார்ந்துருக்குறாங்க. அவங்கள காட்டவும் உடனே பாண்டியன் அங்கே வந்ததுமே வந்து பாரதியும் மனமும் பார்த்து அவங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க கதையில அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக நீ இவர் அழுதுட்டு இருக்காருன்னு புரியாம அவங்க முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பாண்டியன் சொல்றாங்க, என் ஒய்ஃபையும் என் பொண்ணையும் நீங்க தான் காப்பாத்திருக்கிறீங்க அப்படிங்கவும் இதுக்காக எதுக்கு எங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறீங்க, கண் முன்னாடி இந்த மாதிரிக்கு ஒரு விபத்து நடக்குது, அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களோ அதுதான் நானும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இல்லைம்மா கரெக்டான நேரத்தில் நீ வந்து சேர்த்துருக்கிற, அதனால உனக்கு வந்து உண்மையிலேயே வந்து என்னுடைய நன்றி நான் சொல்லியே ஆகணும் அப்படிங்கவும் அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நிலமையில நான் கேட்கக்கூடாது, ஆனாலும் நான் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். நாங்கள் தான் உங்களுக்கு கொண்டு பணம் கொடுக்கவே இல்லையே, உண்மையை சொல்லுங்கள், பணம் யார் தந்தாங்க அப்படிங்கவும் உடனே வந்து பாண்டியன் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஆமாம்மா இதுக்கு மேலே நான் மறைக்கிறதுல எந்த வித இதுவும் கிடையாது, எனக்கும் மனசாட்சின்னு இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு நீங்கள் பணம் கொண்டு தரலங்கிறது உண்மைதான் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மனவும் பாரதியும் அப்படியே பார்க்குறாங்க. அப்போ யாரு கொண்டு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போது பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நான் பண்ணிட்டோமா அப்படிங்கும்போது, என்னது யாரோ சொல்லி கொடுத்து இந்த மாதிரி செஞ்சிருக்கிறீங்களா, யாரு சொன்னாங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது, வேற யாரும் இல்லை, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தோம்ல அப்போ இருந்தாங்களே அந்த சுதாகரும் மித்ராவும் தான் இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க அப்படிங்கவும், நினச்சேங்க்கா இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன், அதே மாதிரிக்கு நடந்து போச்சு பாரு அப்படின்னு மனோ சொல்லவும் இப்போ அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே பாரதி சொல்கிறாங்க, மனோ கொஞ்சம் நீ இப்போ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க, இதனால எவ்வளோ பிரச்சனை நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி நடந்து சொல்லவும் உடனே அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா, நான் என்ன பண்ணுறதுக்கு, அவங்க பணத்தை கொடுத்தாங்க, எனக்கும் பணம் கிடச்சிச்சு, அதுவும் கூடுதலாக பணம் கிடைச்சனால நானும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன், அதனால தான் ஒருத்தங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும்ல உடனடியாக வந்து கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்தாருமா, என் பொண்ணை மட்டும் நீங்கள் காப்பாற்றலைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் அதனால வந்து நான் செஞ்சது தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே மனம் சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு போயிட்டீங்க, ஆனால் நாங்கள் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லவும் என்னை மன்னிச்சிரு தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்ற மாதிரிக்கு நீங்கள் செய்வீங்களா அப்படிங்கும்போது நீ என்னனாலும் சொல்லுமா நான் செய்யறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லவும் சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே மனோவும் அங்கே பாரதி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அங்கே பார்க்கும்போது மித்ராவையும் சுதாகரையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பாரதியும் மனோவும் வரதை பார்த்துட்டு மித்ராவும் சுதாகரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த தாலி எங்க இருக்குதோ எங்க போச்சோ தெரியலையே அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பாரதி வந்து மித்ரா பார்த்து முளைச்சிட்டு இருக்கும்போது உடனே எங்க ஆதி வந்துருந்தாங்க. டைமும் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வாராங்க. வந்ததுமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் கொடுத்த டைம் முடிஞ்சாச்சுது, என்னுடைய அம்மாவோட தாலி எங்க இருக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ சுதாகர் சொல்றாங்க, என்ன ஆதி இன்னுமா தெரியல, அதுதான் இவங்க பணத்தை அடைச்சிருக்கிறாங்களா, இவங்க தான் அந்த தாலியை அடகு கொண்டு வச்சிருக்கணும், இங்க பாரு மனோ, ஏற்கனவே நான் கேட்டதுதான், அந்த தாலி எங்க கொண்டு அடகு வச்சிருக்குன்னு சொல்லு, நான் வந்து மீட்டுக்கிட்டுதேன், ஆனா இதுக்காக வந்து இந்த மாதிரி நீ செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதி வந்து மனோவை பாக்குறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படியா தாலியை நாங்கள் அடகு எங்க வச்சிருக்கேன்னு சொல்லணுமான்னு கேட்கும்போது ஆமா சொல்லணும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இருங்க சொல்லுவாங்க அப்படிங்கும் போது உடனே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் பார்த்தோம்னா பாண்டியன் தான் வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியனை அவங்க அழைச்சிட்டு வரவும் பாண்டியனை பார்த்ததுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக பாரதியோட பாண்டியன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அவங்க ஆதி வந்து பாக்குறாங்க. அப்போ பாண்டியன் யாருங்கிறது ஆதிக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பாண்டியன் வந்து பாரதியை சந்திச்சு ரூபா கேட்கும்போது ஆதி கிடையாதுனால அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. உடனே ஆதி வந்து பாண்டியனை பத்தி நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சுதாகர் சொல்றாங்க, ஆதி இவர் தான் பாண்டியன், இவங்க கிட்ட தான் 2 லட்ச ரூபா பாரதி கை நீட்டு பணத்தை வாங்கியிருக்கிறா. என்ன பாண்டியன் நீங்க தானே நேத்து எனக்கு ஃபோன் பண்ணுனீங்க, சொல்லுங்க இப்பவுமே வந்து 2 லட்ச ரூபா பணத்தை அந்த மனதானே கொடுத்துறான்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே பாண்டியன் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அதாவது என்கிட்ட கை நீட்டு ரூபா என்கிட்ட இப்போ எதுவும் பேசாமல் இருக்கிற, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது நான் உண்மையை சொல்லதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பாண்டியன்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி எல்லாருமே பார்த்துட்டு இருக்கவும் அப்போ பாட்டியும் பார்க்குறாங்க. இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சுதாகரும் மித்ராவும் வந்து அவங்க அசால்ட்டாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாண்டியன் நம்மளுக்காக தான் சொல்லுவாங்க அப்படின்னு உடனே ஆதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, மனோ தான் கொண்டு 2 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்தானான்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க மனம் ஒன்றும் தரல, நான் பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ யார் 2 லட்ச ரூபா கடத்தை அடைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த நிற்கிறாரு சுதாகர், இவர் தான் எனக்கு 2 லட்ச ரூபா பணம் தந்தாரு, மேற்கொண்டு பணம் கொடுத்தாரு, அதனால தான் நான் பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மித்ராவுக்கும் சுதாகருக்கும் தூக்கி வாரி போடுது. உடனே மீனாவோட அம்மா சொல்றாங்க, மீனா நான் நினைச்சேன் இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சேன், பாரதியை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பி விடுறதுக்காக உன் புருஷனும் உன் புருஷனோட தங்கச்சியும் சேர்ந்து தான் இந்த மாதிரிலாம் திட்டம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா வந்து அம்மா நீ கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா உடனே என் வாயை மூடப்பாரு அப்படிங்கும்போது உடனே ஆதி வந்து சுதாகரை பாக்குறாங்க. என்ன சுதாகர் அவர் சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது ஐயோ ஏன் ஏன் இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்கிற, நான் எங்க உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எங்க பாருங்க இதுக்கு மேல மறைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் பாரதி மேல பழி சுமத்துனது உண்மைதான், ஆனா அதுக்காக கடவுள் எனக்கு உடனடியாக தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் என்ன நடந்துச்சுன்னு உடனே பாண்டியன் வந்து ஆதிக்கிட்ட சொல்றாங்க. என் குழந்தைய காப்பாத்துனது பாரதியும் மனோவும் தான், அவங்க மட்டும் இல்லைன்னா என் குழந்தைய உயிரோடய பார்த்துருக்க முடியாது, அதான் கடவுள் நான் வந்து ஒரு நல்ல உங்களுக்கு நான் துரோகம் பண்ண நினைச்சோம்ல, அதனாலதான் உடனடியாக தண்டனை கொடுத்துட்டாரு, அவங்க மட்டும் இல்லைன்னா என் குழந்தைய காப்பாத்திருக்கவே முடியாது, இதுக்கு மேலேயும் நான் வந்து தப்பு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உண்மையை சொன்னேன், இந்தாங்க நீங்க எனக்கு எக்ஸ்ட்ராவா கொடுத்த பணம் இந்தா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகர்கிட்ட பாண்டியன் வந்து பணத்தை கொடுத்துருந்தாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க மனோவும் பாரதியும் பாண்டியனுக்கு நன்றி சொல்லவும் இதை பார்த்துட்டு பாட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஆதி வந்து பாண்டியன்ட்ட சரி நீங்கள் கரெக்டான நேரத்தில் வந்து உண்மையை சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியன் அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா ஆதி வந்து மித்ராவையும் சுதாகரையும் போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பு பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களை வெளுத்து வாங்கவும் உடனே வந்து மித்ரா வந்து சுதாகரை திட்டுற மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரிக்கு பண்ணுன, என் மேலே இருக்கிற பாசத்தில் இந்த மாதிரிக்கு நீ செஞ்சுட்டியா அப்படின்னு சுதாகர்கிட்ட கேட்கவும் சுதாகரும் அப்படியே வந்து ஆமாம் பாரதியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக இந்த மாதிரி பண்ணுன அப்படின்னு எல்லா பழியும் வந்து அவங்க சுதாகரை ஏற்றுக்கிட்டு தாங்க. இதை பார்த்ததுமே ஆதி வந்து அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படிலாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே மித்ரா வந்து சுதாகரை திட்டுற மாதிரி அவங்க நடிக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க தாலியை வந்து கேட்குறாவோ உடனே சுதாகர் வந்து அந்த தாலி எடுத்து அவங்க கையில் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரிக்கு நீங்கள் பாரதி மேலே ஏதாவது பழியை தூக்கி போட்டீங்க நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பாரதி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. உடனே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும்போது அப்போ பாரதி வந்து எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு வந்து சுதாகர் போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.